ஒரே ஒரு பதிவு தான் நீங்க கொடுத்தீங்க, வேர்ல்டு ஃபேமஸ் ஆன மாதிரி உங்களுடைய அந்த பதிவுக்கான அந்த கருத்துக்களை பார்க்கும் பொழுது நடுநிலையா நீங்க பேசுனீங்கன்றது நமக்கு தெரிய வருது. அதுல டிஎம்கே எதிராகவும் இல்ல, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவும் இல்ல. நீங்க சொன்ன அந்த விடயம் வந்து இப்ப நடந்துட்டு இருக்குது. நீங்க அந்த நீதிபதியை கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. விமர்சனம் என்பதை தாண்டி வந்து இதுதான் நீதிபதின்றதை நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்படிதான் இருக்கணும் வழக்காடு மன்றம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இப்ப வந்து கரூர்ல நடந்த அந்த மரண சம்பவம், அந்த வழக்கு வந்து இப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்கன்னா சிபிஐக்கு மாற்ற உத்தரவிட்டிருக்கிறாங்க. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து வரவேற்க தகுந்த ஒரு உத்தரவு. இந்திய உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற நல்ல உத்தரவு. இந்த பிரச்சனை வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்தது, பெருந்துயர் அப்படின்னு சொல்றோம். தமிழகம் முழுக்க 8 கோடி மக்களும் வருத்தப்பட்டோம். மக்கள் தான், கட்சிகள் வருத்தப்பட்டதுல சில பிரச்சனைகள் இருக்கு. சில கட்சிகள் சந்தோஷப்பட்டாங்க. இந்திய பிரதமரும் அதுக்கு வருத்தம் தெரிவித்தார்.
ஆமா.
அப்படி இது வந்து ஒரு பெருந்துயர், யாரும் எதிர்பாராதது. மீண்டும் உலகத்துல எந்த பகுதியிலும் இது நடக்கக்கூடாது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த துயருக்கு பிறகு இங்கே வந்து ஒரு மோசமான அரசியல் நடக்குது. அந்த மோசமான அரசியல் இப்போ வந்து ஒரு திமுகவில் ஒரு பெரிய தலைவர் தவெகவை கூட சொல்லியிருக்கிறார், பிண அரசியல் நடத்துறாங்கன்னு. பிண அரசியல் நடத்துவது ரொம்ப காலமாக திமுக கட்சி தான். 1969ல கன்னியாகுமரி தொகுதியா நாகர்கோவில் தொகுதியா, அது பேர் ஏதோ ஒன்று, கன்னியாகுமரி தொகுதின்னு நினைக்கிறேன். அந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில இடைத்தேர்தல், காங்கிரஸ் கட்சி சார்பாக கு காமராஜ் போட்டியிடுறார். முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் கு காமராஜ் போட்டியிடுறாரு. அப்ப அங்க தேர்தல் அலுவலகம் திமுக போட்டியிடுது. அங்க தேர்தல் அலுவலகத்துல ஒரு திமுக தேர்தல் அலுவலகத்துல சண்டை, திமுக தொண்டர்களுக்கு இடையில ஒரு சண்டை. அதுல ஒருத்தர் ஒருத்தர் கத்தியால குத்திட்டாரு. ஒரு திமுக தொண்டர் இன்னொரு திமுக தொண்டரை கத்தியால குத்திட்டாரு. அவர் இறந்து போயிட்டார். அந்த பிணத்தை தூக்கி வச்சுட்டு 2 நாள் சுத்திக்கிட்டே இருந்தாங்க திமுக காரங்க. அப்படி பிண அரசியல் செய்வது என்பது இவர்களுக்கு வந்து ரொம்ப பிடித்த விஷயம். அதுதான் இவங்களுடைய இதுவே. யாராவது ஒருத்தர் தீக்குளிச்சிருவார், ஒரு கோரிக்கைக்காக போராடுவதில் ஒரு நியாயம் இருக்கிறது. எதிரி என்று நினைத்து யாரோ ஒரு எதிரியை, அதாவது பகத்சிங் வழி, அது குண்டு வீசுவதில் கூட ஒரு நியாயம் இருக்கிறது. தன்னைத்தானே கொளுத்திக் கொள்வது, தான் தற்கொலை செய்து கொள்வதில் எந்த போராட்ட நியாயமும் இல்லை. அது ஒரு விரக்தியிலிருந்து அப்படித்தான் திமுகவே வளர்ந்தது. அப்படி ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்குவாரு, தீ குளிச்சுக்குவாரு, தற்கொலை பண்ணிக்குவாரு, அந்த பிணத்தை தூக்கிட்டு அரசியல் பண்ணுவாங்க. இப்ப அவர் சொல்றார், பிணத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடாதுன்னு. பிணத்தை வைத்து அரசியல் செய்வது யார்? 41 பேர் இறந்த சோகத்தை வைத்து அரசியல் செய்தது திமுக கட்சி. அந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவரை பத்தி தானே விஜய் பாடுறாரு. பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாடும் பொழுது தானே செருப்பு வீசுறாங்க. அதுல பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு.
இப்ப பாட்டிலுக்கு 10 ரூபாய் செந்தில் பாலாஜி வந்து ஆஸ்பத்திரிக்கு முன்னாடியே போய் உட்கார்ந்துடுறாரு.
ம்
ஃபேஸ்புக்ல லைவ் போட்டுட்டு போய் உட்கார்றாரு.
ம்
கட்சிக்காரங்கெல்லாம் கூட்டு போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதுதானே அரசியல், அதுதானே பிண அரசியல். 49 பேர் இறந்து போன சோகம் தமிழ்நாடு முழுக்க இருக்குது, செந்தில் பாலாஜிக்கு இல்ல. அதை வைத்து எப்படி அரசியல் செய்வதுன்னு இருந்தார்.
ம் ம்
அடுத்த நாள் காலையில் புறப்பட்டு செல்வதாக சொன்ன முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நள்ளிரவிலேயே போகிறார்.
ம்
அதுதானே அரசியல் செய்வது, அதுதானே பிண அரசியல். துபாய்க்கு இது வாடகை விமானம், சொந்தமா தனியார் விமானத்திலே போய் குடும்பத்தோடு போய் அங்கே வந்து ஏதோ செய்து கொண்டிருந்த துணை முதல்வர் வேக வேகமா வந்து அனுதாபம் தெரிவித்தாராம். தெரிவித்துட்டு வேக வேகமாக துபாய் சென்று விட்டாராம். இதுக்கு பேரு தானே பிண அரசியல். இதுதான் பிண அரசியல். அங்க வந்து ஒருத்தர் நடிக்க தெரியாம, யாரு கல்வி அமைச்சரா அன்பில் மகேஷ் அவர் பேரு, அவர் வந்து நடிக்க தெரியாம அழுதுட்டு போறாரு.
அன்பில் மகேஷ்,
நடிப்புலாம் கத்துக்கிட்டு வந்திருக்கணும், அதில் கிளிசரினா வாங்கிக்கிட்டு வந்திருக்கணும், கண்ணீர் கண்ணீர் வந்திருக்கும். அப்ப அதுதான் பிண அரசியல். விஜய் கட்சி சார்பில் யாருமே இல்லை. விஜய் கட்சி தான் ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்றீங்கல்ல, அவர்களுக்கு அரசியலும் செய்ய தெரியாது, பிண அரசியலும் செய்ய தெரியாது. அப்படி அதான் லாஜிக்கு. அப்படி பாத்தீங்கன்னா அவருக்கு அரசியல் தெரியாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி பிண அரசியல் செய்ய தெரியும்? அவங்க எதுவுமே செய்யலை. அவங்க வந்து ஃபங்க் ஆயிட்டாங்க, அதாவது அப்படியே திகைத்து போய்விட்டார்கள்.
தெரியல என்ன பண்ணன்னு தெரியல.
விஜய் உட்பட அவரே 36 மணி நேரம் கழிச்சு தானே பேசுறாரு, திகைத்து போய்விட்டார்.
ம்
விஜய் ஒரு இளைஞர், அரசியலுக்கு 50 வயதை கடந்தவர், அது வேற. அரசியலுக்கு இளைஞர், அரசியலுக்கு புதியவர். அரசியல்ல இந்த மாதிரி 1000 சதி உண்டு, தூங்குறவன் தலையில கல்லை போட்டு கொண்டுட்டு இவன் பதவியை தூக்கிட்டு போயிடுவான், இதெல்லாம் அவருக்கு நினைக்கல, இதெல்லாம் அவருக்கு தெரியாது, உண்மையிலேயே தெரியாது.
தெரியாது.
அரசியலுக்கு புதியவர் என்பதால் இங்க எல்லா விதமான சதியும் நடக்கும் அரசியல்ல. அரசியல்ல யாரு தெரியுமா எதிரி? தலைவருக்கு யாரு தெரியுமா எதிரி? துணை தலைவர் தான் எதிரி.
<laughs>
பக்கத்தில் இருப்பவன் பகைவன். அதுதான் அரசியல்வாதி ஒவ்வொருத்தன் நினைப்பான். பக்கத்தில் இருப்பவன் பகைவன், எதிரில் இருப்பவன் எதிரி.
எதிரி.
இதுதான் அரசியல்வாதியின் கணக்கே. இது இவர் பாவம், இவர் புதுசா வந்தவருக்கு தெரியாது, திகைத்து விட்டார்கள். அவரே திகைத்துட்டார், அந்த கட்சி தொண்டர்கள் எல்லோருமே திகைத்து விட்டார்கள். அதை வச்சு மேலும் மேலும் அவரை வந்து கார்னர் பண்ணிடலாம், அப்படியே ஒரு முட்டுச்சந்துக்குள்ள தள்ளி விட்டுறலாம்னு திமுக பிண அரசியல் செய்தது. திமுக தான் அதை செய்தாங்க. நாடே பார்த்துக்கிட்டு இருந்தது. அதன் விளைவு என்ன ஆகி போச்சுன்னா, இந்த புதைகுழின்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதுல ஒரு 5 கிலோ கல் எடுத்து போட்டீங்கன்னா அப்படியே உள்ள போயிடும்.
ம்
மிதக்கவும் செய்யாது, அப்படியே ஓடவும் செய்யாது. புதைகுழியில் நீர் ஓடாது இல்லை, சகதியா அப்படியே இருக்கும், வெட்டி சகதியா இருக்கும். அதுல ஒருத்தன் விழுந்துட்டான்னா அப்படியே உள்ள போவான். கையா தக்கான்னு காலை கையை அடிச்சான்னா வேகமா உள்ள போவான்.
ம்
திமுகவுக்கு அந்த நிலைமை தான் ஆகிவிட்டது. 41 பேர் சோகம். அந்த சோகத்தை விஜய்க்கு எதிரான கோபமா மாத்திரலாம்னு நினைச்சு கையா தக்கான்னு அடிச்சுக்கிட்டது எதுன்னா, 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா அமைச்சர் அங்க போனது, முன்னாள் அமைச்சர் ஆஸ்பத்திரிக்கு போனது, இவர் வந்து கிளிசரின் போடாம அழுதது, இது எல்லாம் சேர்ந்து தையா தக்கான்னு அடிச்சது.
ம்
வேகமாக புதைகுழிக்குள் மூழ்கி விட்டது திமுகவின் அரசியல். ஐயோ பாவம், விஜய் வந்து வீழ்த்தோன்னு நினைச்சாரு, ஒரு வகையில பார்த்தா வராமலே வீழ்த்திட்டாரு.
ம் ம்
இவங்களே வீழ்ந்துட்டாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை. நாளைக்கே அவர் விஜய் வந்து பேசுவார், அந்த மக்களை சந்திப்பதாக இருக்கிறார்.
இறந்து போன குடும்பங்களுக்கு, இறந்து போன ஒவ்வொருவருக்கும் குடும்பத்தினர், அவருடைய குடும்பத்தினருக்கு 20 லட்சம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிறார். இந்த திகைப்பிலிருந்து மீளவே அவருக்கு 36 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவ்வளவும் அறிவிக்கிறார். நிச்சயமா செய்வார் அவர். அவர் வந்து ஒரு வகையில பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் நினைவு சரியாக இருக்குமானால், அவருடைய திருமண விழாவுக்கே 1 லட்சம் பேர் அவருடைய ரசிகர்களை கூப்பிட்டு எல்லோருக்குமே பிரியாணி விருந்து போட்டார், சொந்த பணத்துல. அது வந்து அது ஒரு கணக்கு, வியாபார கணக்கு, அடுத்து சினிமா நடிக்கணும், அதுக்கு துட்டு வரணுங்கிற கணக்கு என்றும் சொல்லலாம். நான் அப்படி எனக்கு தோணலை. ஏதோ ஒரு நல்ல எண்ணம், இந்த ரசிகர்களால் நமக்கு வந்து இந்த பெயர் கிடைத்தது, இந்த அளவு பணம் கிடைத்தது, வசதியான வாழ்க்கை கிடைத்தது என்று நினைத்து ஒரு நன்றி கடனா கூட செய்திருக்கலாம் இல்லையா? நான் அப்படித்தான் நினைக்கிறேன். அப்ப அந்த அவர் வந்து இந்த அரசியலின் உள்குத்து இந்த மாதிரி இனிக்க இனிக்க பேசிட்டே பாய்சன் கொடுத்துருவான் இவன். பாயாசத்துல பாய்சன் கலந்து கொடுக்குறவனுங்க, அரசியல்வாதிகளை சொல்கிறேன். அந்த அளவிற்கு மோசமான ஒரு துறை, பொறாமை, கீழறுப்பு வேலை எல்லாம் நிறைந்த துறை. அதுல வந்து இவர் வந்து அரசியல், பிண அரசியல் செய்யவில்லை இவர்கள். அது செய்தது திமுக தான். அது விளைவு, இறுதி விளைவாக பார்த்தால் அவருக்கு இதாகி போச்சு. இப்போ நிலவரம் என்னன்னா, இளைய சமூகம், இளையோர்னு சொன்ன ஆண்களும் பெண்களும் 18 வயசுல இருந்து வாக்களிக்கும் வயது 18, குறைந்தபட்ச வயது 18, அதுல இருந்து 30 வயதுக்குள்ளவர் பார்த்தீங்கன்னா அதுல 100க்கு 80-85 பேர் இந்த வயதுக்குள் விஜய்க்கு வாக்களிப்பார்கள் என்றார். இது ஒட்டுமொத்த வாக்காளர்களை பார்த்தோம்னா 100க்கு 15% விஜய்க்கு வாக்குகள் இன்னைக்கு உறுதிப்பட்டிருக்குது. கணக்கெடுப்பு இல்லைங்கிறனால சில வந்து ஒரு பிரபலமான யூடியூப் சேனல்ல பேசுறவர் சொல்லுவாரு, அன்டெஸ்டட் not ப்ரூவ்டும்பாரு. ஆமா, கணக்கெடுப்பு நடத்தி டெஸ்ட் பண்ணப்படவில்லை, நிரூபிக்கப்படவில்லை, not proved தான். ஆனா ரோட்ல போற நமக்கு தெரியாதா? நம்ம வீட்டுல குழந்தைகள் இல்லையா? பேர குழந்தைகள் இல்லையா? கல்லூரி போகின்ற பேர குழந்தைகள் இல்லையா? அவங்களுடைய மனப்பாங்கு என்னன்னு நமக்கு தெரியாதா? அதை வைத்து நாம் பார்க்கிறோம். எல்லோருக்கும் தெரியும். இதை ஏன் மறைக்கணும்? நீங்க எவ்வளவு நாள் மறைக்க முடியும்? ஏப்ரல் அது மே மாதம் தேதி இந்த தேர்தல் வாக்குப்பதிவு நாள் அறிவிக்கப்பட போகுது. அது வரைக்கும் தானே மறைக்க முடியும். அதுக்கப்புறம் தெரிஞ்சு போயிடும் இல்லையா? அப்ப நாம் உண்மையை சொல்ல விரும்புகிறோம். நான் வந்து அவங்களுக்கு வாக்களிப்பனா இல்லையா என்பது அல்ல பிரச்சனை, அது ஒரு வினாவே அல்ல. இன்று நிலவரம், அரசியல் நிலவரம் எப்படி இருக்கிறது? அந்த கட்சி கூட கூட்டணி சேர்ந்துடலாமா என்று காங்கிரஸ் கட்சி கூட யோசித்துக் கொண்டிருக்கிறதாம். அதுவும் விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, கேரளத்தில் 100க்கு ஒரு 5% வாக்குகள் இருக்கின்றன, கர்நாடகத்தில் இருக்கின்றன, தெலுங்கானாவில் இருக்கின்றன, ஆந்திரத்தில் இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்கு அந்த வாக்குகள் கிடைத்தால் அவர்களுக்கு பலம் தானே. கேரளத்தில் இப்பொழுது 2 முறை எதிர்கட்சியாக இருக்கிறார்கள். ஒரு வகையில கேரளத்துக்கு தேவையில்லை. கேரள மக்கள் ஒவ்வொரு 5 ஆண்டும் ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு கூட்டணிக்கு கொடுப்பார்கள். ஒன்று சிபிஎம் தலைமையிலான கூட்டணி, இன்னொன்று காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி. ஏதோ ஒரு காரணத்தினால் சிபிஎம் தலைமையிலான கூட்டணி பினராயி விஜயன் அவருக்கு 2வது முறை வாய்ப்பு கொடுத்தால், எனில் நிச்சயமாக 3வது முறை அவருக்கு வாய்ப்பு கிடையாது. அடுத்து காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி தான். காங்கிரஸ்காரர் தான் முதலமைச்சராக வருவார்.
ம்.
ஆனா கர்நாடகத்திலையும் அவர்கள் தான் இருக்கிறார். ஆனா கர்நாடகத்துல சமமான போட்டி, காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் மாறி மாறி வெற்றி பெறுகிறார்கள்.
ம். ம்.
அங்கே வந்து விஜய் வாக்கு கிடைத்தா அவங்களுக்கு நல்லது தானே. தெலுங்கானாவில் அவர்கள் வெற்றி பெற்று இருக்கிறார்கள், அங்கேயும் போட்டி கடுமையாக உண்டு. அப்ப அங்கே கிடைத்தால் நல்லது தானே, அவர்களை விரும்புகிறார்கள். இங்கே வந்து அஇஅதிமுக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவருடைய கட்சியும் விஜயோட கூட்டணி வந்தால் நல்லது தானே என்று நினைப்பார்கள்.
ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சியும் கூட நினைக்கலாம். ஆனா பாரதிய ஜனதா கட்சியோடு விஜய் சேர்ந்தால் எல்லாமே அபத்தமாகிவிடும். அதாவது கூடா நட்பு கேடாய் முடியும் சொன்னார் இல்லையா? ஒரு 2012 சொன்னார்.
ம்.
யாரு? முத்தமிழ் அறிஞர் ஐயா மு கலைஞர் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா?
ம். ம்.
அந்த மாதிரி இது கூடா நட்பு கேடாய் முடிந்து விடும்.
<laughs>
விஜய் அவர்கள் தவெக கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி சேர்ந்தால் அது கூடா நட்பு கேடாய் முடியும். நம்ம இந்த சின்ன வயசுல நமக்கு பாடப்புத்தகத்துல வந்திருக்கும்ல, தவளையும் எலியும் நண்பர்களானார்கள், அப்புறம் ரெண்டு பேருமே அவுட், அப்படி ஆகி போயிடும்.
ம். ம்.
ஏடிஎம் கூட சேர்ந்தா வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கிறது, காங்கிரஸோட சேர்ந்தாலும் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அப்ப இந்த அளவுக்கு ஏன் அவங்க சேர விரும்புறாங்க? அவங்களும் நான் சொன்ன கணக்கு தான். ஊர் உலகத்துல பாக்குறாங்க, நாடுகள், நகரங்கள், கிராமங்கள் எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு அமைப்பு இருக்கு இல்லையா?
ம். ம்.
உள்ளூர்ல ரெண்டு காங்கிரஸ் கட்சிக்கும் தலைவர் குறைவாக, காங்கிரஸ் கட்சி வாக்காளர்கள் குறைவு தான், 3-4% தான் ஓட்டு இருக்கும்.
ம்.
ஏடிஎம்கேக்கு 25% ஓட்டு இருக்கும். அவங்களுக்கு கீழே இருந்து வருகின்ற தகவல் விஜய்க்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. இளையோர் வந்து 80-85% ஓட்டு போட்டுருவாங்க. வயதானவர்களும் பெரியவர்களும் கூட கணிசமாக வாக்களிப்பார்கள். ஒட்டுமொத்தமாக 100க்கு 15% வாக்கு விழுந்துரும்னு அந்த அதனால தான் விரும்புறாங்க. சும்மா அவங்க கணக்கு தெரிஞ்சவங்க அரசியல்வாதிகள், காங்கிரஸ் கட்சியினரும் சரி அதிமுகவினரும் சரி, அரசியலில் ஊறியவர்கள். அப்ப அவங்க கணக்கு சரிதான். இன்று நிலவரம் இது, நாளை எப்படி வரும்னு நம்ம பார்ப்போம். இந்த இது வந்து இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. முழுக்க முழுக்க இவங்க வந்து பிண அரசியல் செய்து இவர்தான் எல்லா தவறும்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கு வந்து ஒரு நியாயமான இது. எப்படி வந்து தமிழ்நாடு அரசு இவ்வளவு செய்கின்ற தமிழ்நாடு அரசு அதன் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காவல்துறை நேர்மையான அதிகாரியாக இருக்கலாம், ஆனாலும் அவரும் தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறார். அவர் எப்படி ஒரு நியாயமான விசாரணை நடத்தி விடுவார்?
ம். ம். ம்.
இன்னொரு தனிநபர் ஆணையம், ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தூத்துக்குடியில 14 பேர் முதல் நாள் ஒரு நாள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்.
ம்.
2018ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி 14 பேரை தூத்துக்குடி காவல்துறை சுட்டுக் கொல்கிறது.
ம். ம்.
அதை பற்றி எடப்பாடியின் ஆட்சி, எடப்பாடி ரொம்ப மோசமான ஒரு கருத்தை சொன்னார். அப்ப தொலைக்காட்சி பார்த்தா அப்படியே மக்களை ஏமாத்துகின்ற முயற்சி அது.
தொலைக்காட்சி பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன்னாரு.
ஒரு முதல்வருக்கு உளவுத்துறை 2 முறை தகவல்களை அனுப்புவார்கள். ஒரு 10 பக்கம் அனுப்புவாங்க, அதை வேகமா முதல்வர்கள் படித்து விடுவார்கள்.
அமெரிக்க அதிபருக்கு பயிற்சி கொடுப்பார்கள்.
ம்
400 பக்கம் கொண்ட விஷயத்தை தினமும் அமெரிக்க அதிபர் வாசிக்க வேண்டும்.
ம்
வேகமா, அதற்காக வேகமாக வாசிப்பதற்கான பயிற்சி அமெரிக்க அதிபராக வருகின்ற ஒவ்வொருவருக்கும் கொடுப்பார்கள். இதெல்லாம் நமக்கு தெரியும், இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். எடப்பாடி ஐயாவுக்கு தெரியல. சொல்றார், தொலைக்காட்சி பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று. அவர் மீண்டும் முதல்வர் ஆயிடுவார் போல இருக்கு. என்ன கொடுமை அது. அது தனியா விடுங்க. அப்ப அதை அவர் உடனே நியமிக்கிறார். நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களை கொண்டு தனிநபர் ஒரு நபர் ஆணையம் நியமிக்கிறார். அவர் அந்த பகுதிக்கு போய் நன்றாக விசாரித்து 11 மிகப்பெரிய உயர் அதிகாரி, டிஜிபி அல்லது ஐஜி அல்லது டிஐஜி லெவல்ல இருந்து ஒரு மிகப்பெரிய உயர் அதிகாரியிலிருந்து மொத்தம் 17 பேர். ராஜா கண்ணு என்கிற காவலர் தான் அதிகமாக சுட்டது. ஒரு இளம்பெண் 17 வயது பெண்ணையும் சுட்டு கொன்னாங்களா ஸ்னோலின்னு.
ஆமா.
அந்த கொடூரமான படுகொலை உத்தரவிட்டது எடப்பாடி ஐயா அவர்கள். அதை அதிகாரிகள் 17 பேர், அதிகாரியிலிருந்து கடைநிலை காவலர் வரை 17 பேர் தண்டனை நடவடிக்கை, ரெண்டு விதமான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னார்.
ம்
கிரிமினல் நடவடிக்கையும் எடுக்க வேண்டும், துறை சார்ந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் பரிந்துரை கொடுத்தார்கள். பரிந்துரை கொடுக்கும் பொழுது அஇஅதிமுக ஆட்சி முடிஞ்சு போச்சு. மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து விட்டார், முதல்வராகி விட்டார். இவர்கிட்ட தான் அறிக்கை கொடுக்குறாங்க, பரிந்துரை இவர்கிட்ட தான் கொடுக்குறாங்க. இவர் எதுவுமே செய்யல. எதுவுமே செய்யலன்னு சொன்ன தப்பு. அந்த குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கொடுத்தார். அந்த நிலையில் அந்த நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் எப்படி வந்து இவர் இப்ப ஆணையம் நியமிக்கிறார்களே, எப்படி ஏற்றுக்கொண்டார் என்பது பயங்கர ஆச்சரியம் நமக்கு. தமிழ்நாடு முழுக்கவே பயங்கர வியப்பு. நீங்க கொடுத்த தீர்ப்பை தான் அவர் நிறைவேற்றவே இல்லையே, தலைகீழாக நீங்க தண்டனை நடவடிக்கை எடுக்க சொன்னீங்க, அவர் தலைகீழாக பதவி உயர்வு கொடுத்தார். இப்ப உங்களை போடுறாருன்னா அவர் உங்களை கிண்டல் பண்றாரா? நீங்க அப்படி யோசிச்சிருக்கணும்ல. முதல்வர் வந்து தன்னை கிண்டல் பண்ணுவதாகத்தானே இவர் யோசிக்கணும். இவர் ஆனா ஏற்றுக்கொண்டார். ரொம்ப விசித்திரமானது. அதனால் தான் இது எல்லாம் தெரியுமல்லவா உச்ச நீதிமன்றத்திற்கு. அங்கே இருப்பவர்களும் இவர்களை போல விவரமா, இவர்கள் மட்டும்தான் என்ன ஆளினால் அழகுராஜாவா? ஆளினால் அழகுராஜா டெல்லியில மட்டும், டெல்லியிலே உண்டு, சென்னையில மட்டும்தான் உண்டா? டெல்லியிலே உண்டு. அவங்க பார்த்தாங்க, நீங்கள் இப்படி விளையாடுகிறீர்களா? அழகா கேட்டாங்கல்ல. சம்பந்தமே இல்லாம எப்படி சென்னை உயர் நீதிமன்ற இந்த செந்தில்குமார் இவ்வளவு பேசுகிறார்? விஷயம் கரூருக்கு போக வேண்டியது, மதுரை உயர் நீதிமன்றம் மதுரை கிளைக்கு போக வேண்டியது கரூர், இங்கே எதுக்கு வந்தது?
மதுரையில ஆக்சுவலி எடுத்துக்கணும். நீங்க எப்படி சென்னையில எடுத்தீங்க? ம் ம்
அதுல கோரிக்கை என்ன? எப்படி பேரணிகள் நடத்த வேண்டும், எப்படி பரப்புரை பயணம் நடத்த வேண்டும், பொதுக்கூட்டம் எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு நெறிமுறைகளை வகுத்து கொடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும். அதுதான் கோரிக்கை.
ம்
அதுல போய் இஷ்டத்துக்கு பேசுறீங்க. அவருக்கு தலைமைக்கு தகுதி இருக்கா, தலைமை பண்பு இருக்கா, அதெல்லாம் யார் கேட்டது?
ம்
இது எல்லாம் சேர்ந்துதான் அந்த நீதிபதிகளுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். ரொம்ப விளையாடுறாங்க இவங்க என்று நினைத்திருக்கலாம் அவர்கள்.
ம்
அந்த நீதிபதிகள் நினைத்துதான் சரி சிபிஐ விசாரணை இருக்கட்டும், உடற்கூறாய்வுலையும் சந்தேகம் இருக்கு.
உடற்கூராய்வுல இருந்து எல்லாத்தையும் ஆமா, எல்லா கேள்விகளையும் அடுக்கடுக்கா கேட்டிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியம் அதுதான் நமக்கு உச்சநீதிமன்றம்.
அந்த அளவுக்கு இவர்கள் தவறு செய்தார்கள்.
ம் ம்
இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா அமைச்சர் ஏன் அங்கே போக வேண்டும்?
ம்
நீங்க சாதாரண எம்எல்ஏ தான், பாட்டிலுக்கு 10 ரூபா பழசு, அப்பதான் நீங்க அமைச்சர்.
ம்
இப்போ ஒரு எம்எல்ஏ தான், வேறு ஒரு அமைச்சர் போயிருந்தால் வேறு. அது எப்படி நீங்க எந்த பாடியுமே அங்க வர்றதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்ல லைவ் போட்டுட்டு அங்க போய் உட்கார்ந்துருக்கிறீங்க?
ம் ம்
இது எல்லாருக்குமே சந்தேகத்தை ஏற்படுத்து. நீதிபதிகளும் மனிதர்கள், நமக்கு வர சந்தேகம் அவங்களுக்கும் வரும் இல்லையா? அவங்களும் செய்தி பார்க்குறாங்க இல்லையா?
ம் ம்
அப்ப அகில இந்திய இங்கிலீஷ் சேனல் உட்பட தொலைக்காட்சி உட்பட எல்லாத்துலயும் செய்தி வருது, அவங்களும் பார்க்குறாங்க. அப்ப அதெல்லாம் பார்த்து தான் எத்தனை வழக்குகளை உங்களை மாதிரி எத்தனை அரசியல்வாதிகளை அவங்கள பார்த்துருப்பாங்க.
எத்தனை வழக்குகளை பார்த்திருப்பாங்க இது வரைக்கும் பார்த்திருப்பாங்க. எஸ்.
இப்ப திமுக ரொம்ப விளையாடினாங்க, அந்த விளையாட்டு எல்லாமே வினையாக முடிந்தது. அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
ம்
நீதிமன்றமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும்.
ம்
அவங்கள மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 140 கோடி மக்கள், இந்திய மக்கள் பார்க்கிறோம். குறிப்பாக 8 கோடி தமிழர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வழக்கு எல்லோரும் கவனித்த வழக்கு இது. நீங்க பார்க்கணும், இந்த 4-5 நாட்களாக உச்ச வழக்கு மன்றத்தில் நடக்கிற வழக்கை எல்லோரும் என்ன 3 பேர் கேட்டது, பாதிக்கப்பட்டவர், இறந்து போனவர்களுடைய உறவினர்கள், தாய் தகப்பன், இவங்க 3 பேர் கேட்டார்கள்.
ம் ம்
இது விஜய் கட்சிக்காரர்கள் கேட்கவில்லை.
ம்
சிபிஐ விசாரணை விஜய் கட்சி கேட்கவில்லை. அதாவது இண்டிபெண்டன்ட் ஏஜென்சி, சுயேட்சையான ஒரு நிறுவனம் விசாரிக்க வேண்டும். அதை வந்து ஓய்வு பெற்ற அல்லது இப்பொழுது இருக்கின்ற ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி கண்காணிக்க வேண்டும், மேற்பார்வை செய்ய வேண்டும் தான் அவங்க கேட்டாங்க.
ம்
அப்புறம் பிஜேபி ஒரு கோரிக்கை வச்சாங்க.
ம்
அந்த 3 பேர், அதனால தான் அந்த 3 பேர் கோரிக்கையை தள்ளி விடுவார்கள்னு சிலர் எதிர்பார்த்தாங்க. வழக்குரைஞர்களே சிலர், அதாவது அனுபவம் வாய்ந்த வழக்குரைஞர்களே சிலர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் உச்ச நீதிமன்றம் நினைச்சாங்க.
ம்
ஆனால் உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா தமிழ்நாடு அரசு இவ்வளவு, தமிழ்நாடு அரசு திமுகவுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை இப்ப. அப்ப இவ்வளவு விளையாட்டு விளையாடியவர்கள், அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காவல்துறை பெரிய, அவர் நேர்மையான அதிகாரியாக இருந்தாலும் இந்த விசாரணையை நேர்மையாக நடத்த விடுவார்களா இந்த அரசாங்கம்?
ம் அந்த ஒரு கேள்வி வரும்.
அது வந்து அவங்களுக்கு உறுத்துது, அந்த வினா உறுத்துறதுனால அப்ப வந்து சிபிஐக்கு தானே கொடுக்கணும்.
இதுல இன்னொரு தகவல் சிபிஐ, எஸ்.
இயல்பாகவே அடுத்து என்ன ஆப்ஷன், சிபிஐ கொடுப்பதுன்னு கொடுத்துட்டாங்க, கொடுத்தாகலாம்.
இதுல இன்னொரு கூடுதலான ஒரு தகவல் என்னன்னா, நம்ம பத்திரிகை செய்திகள்ல படிச்சது, இப்ப பொறுப்பு டிஜிபியாக இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் அவரு வந்துட்டு இவங்க வந்து எஸ்ஐடி போட்டாங்க இல்லையா தமிழக அரசு ஆரம்பத்துல.
ஆமா,
அப்ப வந்து அவர் கேட்டுக்கிறாரு, இந்த மாதிரி நாங்க விசாரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எஸ்ஐடி போட்டா காவல்துறை மேல மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும் அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்கு உள்ள வச்சிருக்கிறாரு. அப்படி சொன்ன மாதிரி அதிகாரிகள் உண்மையாகவே நேர்மையாக செயல்படணும்னு நினைச்சா கூட தமிழக அரசாங்கம் அதற்கு இடம் கொடுக்கணும்.
ஆமா, இது குறுக்கீடு தானே.
ம்
ஏற்கனவே காவல்துறையில டிஜிபி, ஏடிஜிபி இல்ல பொறுப்பு டிஜிபின்னு இருக்குது.
ம்
அதுக்குள்ள செயற்கையாக குறுக்கீடு செய்வது தானே.
ம்
அது அந்த துறையினருக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அவர்கள் நேர்மையாக செயல்பட வேண்டும் என்று நினைத்தாலும், நேர்மையாக செயல்படக்கூடாது என்று நினைத்தால் தானே இப்படி குறுக்கீடு செய்வார்கள்.
ம் ம் ம்
அப்ப இது அவர்களுக்கும் கோபத்தை ஏற்படுத்தும், அது பொதுமக்களுக்கும் கோபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா எல்லாமே பகிரங்கமாக தான் நடக்குது, மறைமுகமாக தான் பல விஷயங்கள் இவங்க செய்யறாங்க.
ம்
ஆனாலும் ஏதோ ஒரு வடிவத்தில் அது வந்துரும் இல்லையா?
பத்திரிகைகள்ல தப்ப முடியாது இல்ல, பத்திரிகைகள்ல நீங்க தப்ப முடியாது.
ஏதோ ஒரு வடிவத்தில் வரும்.
எஸ்.
மறைமுகமாகத்தான் இவர்கள் சதி எல்லாம் செய்யறாங்க. ஆனா ஏதோ ஒரு வடிவத்தில் உலகத்துக்கு வந்துடும் இல்லையா? அப்படி அது வருது.